அன்பார்ந்த யூடியூப் சேனல் நேயர்களே, வணக்கம். உங்கள் அனைவரையும் எளிய வழியில் ஆங்கிலம் கற்றல் பதிவுக்காக வரவேற்கின்றேன். சென்ற பதிவுகளை பார்த்திருப்பீர்கள். இன்றைய பதிவில் ஒரு நேயர் ஒரு கேள்வியினை கேட்டிருந்தார். அதற்கான பதிலும் அதற்குரிய விடைகளையும் இந்த பதிவிலே நான் தர இருக்கின்றேன். சென்ற பதிவிலே ஏ இ ஐ ஓ யு என்னும் ஆங்கில வவ்வல் எழுத்துக்கள் சில வார்த்தைகளிலே அவைகளுக்கே உரிய ஒலிகளோடு எப்படி வரும் என்பதற்கான உதாரணங்களை நான் தந்திருந்தேன். என்னிடம் கேள்வி கேட்டிருந்த நேயர், தமிழில் உள்ளது போல குறில் நெடில் என்ற வகைப்பாடு ஆங்கிலத்தில் உண்டா என்று கேட்டிருந்தார். அதற்கான விடை என்னவென்று கேட்டால், தமிழில் குறில் நெடில் என்பதற்கான எழுத்துக்களும் உள்ளன, ஒலிகளும் உள்ளன. ஆனால் ஆங்கிலத்தில் குறில் நெடில் என்ற எழுத்துக்கள் இல்லை, ஆனால் ஒலிகள் உள்ளன. இதை நீங்கள் நன்றாக மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கேள்விக்கான விடைகளை நான் விளக்க வேண்டிய காரணத்திற்காக இந்த பதிவிலே நான் சில செய்திகளை உங்களுக்கு நான் தருகின்றேன். இந்த ஏ என்ற எழுத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த ஏ என்ற எழுத்து பெரும்பாலும் தனி எழுத்தாக வருகின்ற பொழுதே அது ஆ என்ற ஒலி, ஆ என்ற ஒலி, ஏ என்ற ஒலியெல்லாம் பெறும் என்று நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த எழுத்தானது இரட்டிப்பாகி வரும்போது இந்த இரட்டிப்பாகின்ற தன்மையை தமிழில் அளபடை என்று கூறுகிறார்கள். இதனை உயிர் இரட்டிப்பாகும் போது உயரளபடை என்று சொல்கிறார்கள். அந்த இரட்டிப்பாகின்ற தன்மை ஆங்கிலத்தில் உண்டு, உயிரெழுத்துக்களுக்கு உண்டு. அந்த ஏ என்ற எழுத்து பொதுவாக ஒரே எழுத்து வரும்பொழுதே அது நீண்ட ஒலியை பெறுகிறது. உங்களுக்கு உதாரணம் தருகின்றேன். ஆல் என்ற வார்த்தையை கவனியுங்கள். ஏஎல்எல் ஆல் என்ற வார்த்தை, அதில் ஒரு எழுத்து தான் இருக்கிறது ஏ, ஆனால் அதனுடைய உச்சரிப்பு ஆ என்ற ஒலியை பெறுகிறது. அதே போல ஆவரேஜ், அதே போல ஆக்டர், இந்த மூன்று வார்த்தைகளிலுமே ஒரு எழுத்தாகிய ஏ ஆ என்று நீண்டு ஒலிக்கிறது. சில நேரங்களிலே சில பெயர்களிலே இந்த ஏ என்ற எழுத்தானது இரண்டு எழுத்துக்களாக மாறி இரட்டிப்பாகி வரும். அப்பொழுதும் அது நீண்டு ஒலிக்கும். நான் சில பெயர்களை இங்கே தருகின்றேன். உதாரணமாக ஆதவன், அதே போல ஆவின், சென்னையிலே அதிகமாக மக்களிடத்திலே தருகின்ற பால், இந்த பாலினுடைய கவர்களிலே நீங்கள் பார்த்தால் தெரியும், ஆவின் இரண்டு ஏக்கள் போட்டிருக்கும். அதே போல ஆரூரான், இதிலே இரண்டு ஏக்கள் வருகின்றன. எனவே ஒரு ஏவாக இருந்தாலும் அதை நீட்டி உச்சரிக்கலாம், இரண்டு ஏக்களாக இருந்தாலும் அதை நீட்டி உச்சரிக்கலாம். இந்த தமிழுக்கும் ஆங்கிலத்துக்குள்ள ஒரு வேறுபாடு என்னவென்று கேட்டால், தமிழிலே இந்த அளவெடுக்கின்ற போது அந்த அளவெடுக்கின்ற எழுத்தை நெடில் எழுத்துக்களோடு குறில் எழுத்துக்களை சேர்த்து சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்றை நான் சொல்லுகின்றேன். மோரோ மோர் என்று ஒரு பெண் தெருவிலே மோர் விற்கின்றாள், பட்டர் மில்க் என்கின்ற மோர் விற்கின்றாள். அவ என்ன சொல்லுவா? மோரோ மோர் என்று சொல்கிறாள். அப்படி அவள் நீட்டுகின்ற போது மோரோ என்ற ஓ ஒலியோடு அவள் எவ்வளவு தூரம் நீட்ட வேண்டும் நினைக்கிறாளோ அத்தனை குறில் எழுத்துக்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று Tholkappiyam சொல்லுகிறது. ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி அல்ல. இந்த ரெட்டிப்பாக எழுத்துக்களை எழுதுகின்ற போது ஒரு சில எழுத்துக்கள் மட்டும் ரெட்டிப்பாக வருகின்றன. அவைகள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். இப்ப ஏ எப்படி வரும் என்பதை நான் உங்களுக்கு குறித்தேன். இந்த ரெட்டிப்பாக வருகின்ற வார்த்தைகள் சில உள்ளன. இந்த வார்த்தைகள் பெரும்பாலும் விலங்குகளின் பெயர்களை குறிக்கின்றனவாக இருக்கின்றன. அந்த வார்த்தைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு இங்கு தருகின்றேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு சரியான டிக்ஷனரி அல்லது டிக்ஷனரி என்கின்ற அந்த கருவி உங்களிடத்தில் இருக்குமானால் அதில் நீங்கள் சென்று பயன்படி பயன்பாட்டை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பன்றி வகை, நீண்ட மூக்கினை உடைய ஒரு பன்றி வகை, அதனை ஆட்வார்க் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு இரண்டு ஏக்களை பயன்படுத்துகிறார். அதே போல தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஓநாய் வகை, அதை ஆட் உல்ஃப் என குறிக்கின்றார்கள். அதே போல தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கழுகு வகை, அதை அவர்கள் எய்ஸ்வோஜல் என்று குறிக்கின்றார்கள். இந்த மூன்று வார்த்தைகள் மட்டுமே ஏ என்ற எழுத்தானது ரெட்டிப்பாகி வருகின்ற எழுத்தாக காணப்படுகிறது. அடுத்ததாக இ என்ற எழுத்து. இந்த இ என்ற எழுத்தானது ஒரு எழுத்தாக வருகின்ற போது இ என்ற ஒலியும் ஏ என்ற ஒலியும் வரும் என்பதை நான் ஏற்கனவே சென்ற பதிவிலே தந்தேன். இப்ப இந்த இ என்ற எழுத்தானது இரண்டு ஈக்களாக வருகின்ற போது அது நீண்டு ஒலிக்கின்றது, ஈ என நீண்டு ஒலிக்கின்றது. உதாரணத்தை பாருங்கள். Meet, M E E T, meet.
Feel, F E E L feel. Reel, R E E L reel. Deep, D E E P deep. Feet, F E E T feet. Keep, K E E P keep. See, S E E see. இந்த தரப்பட்டுள்ள அனைத்து உதாரண வார்த்தைகளிலுமே இரண்டு ஈக்கள் வருவதை பாருங்கள். அதனுடைய உச்சரிப்பு நீண்ட ஒலியாக ஈ என ஒலிப்பதை நீங்கள் கூர்ந்து கவனிங்கள். அடுத்ததாக ஐ என்ற எழுத்து. ஐ என்ற எழுத்தானது பொதுவாக ரெட்டிப்பாகி வருவதில்லை, ரெட்டிப்பாகி ஒலிப்பதும் இல்லை. அடுத்ததாக ஓ என்ற எழுத்து. ஓ என்ற எழுத்து ரெட்டிப்பாகி வரும்போது உ என்ற குறில் ஒலியும் ஊ என்கின்ற நெடில் ஒலியும் பெற்று வரும். உதாரணங்களை கவனியுங்கள். Good, G O O D good. Book, B O O K book. Cook, C O O K cook. Look, L O O K look. Took, T O O K took. இது ஊ ஒலிக்கான உதாரணங்கள். ஊ ஒலிக்கான உதாரணங்கள். Food, F O O D food. Mood, M O O D mood. Boot, B O O T boot. Fool, F O O L fool. Tool, T O O L tool. இது ஓ என்ற எழுத்தானது இரட்டிப்பாகி வரும்போது பெறுகின்ற ஊ என்ற நீண்ட ஒலி. அடுத்து யூ என்ற எழுத்து. யூ என்ற எழுத்தானது பொதுவாக இரட்டிப்பாகி வருவது இல்லை. இந்த பதிவிலே ஆங்கில உயிர் எழுத்துக்கள் இரட்டிப்பாகும் போது எப்படி நீண்ட ஒலியினை அல்லது நெடில் ஒலியினை பெறுகின்றது என்பதை நான் உங்களுக்கு விளக்கினேன். இந்த உயிரெழுத்துக்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தால் வார்த்தைகளிலே உயிர் ஒலிகளாக வருகின்றன. இந்த உயிர் ஒலிகள் இல்லாமல் வார்த்தைகள் ஆங்கிலத்திலே உண்டா என்று கேட்டால், உயிர் எழுத்துக்கள் இல்லாமல் வார்த்தைகள் உண்டு. ஆனால் உயிர் ஒலிகள் இல்லாமல் ஆங்கிலத்திலே வார்த்தைகள் இல்லை.
நான் இங்கே சில உதாரணங்களை தருகின்றேன். இந்த வார்த்தைகளை கவனியுங்கள். இந்த வார்த்தைகளிலே நாம் சொன்ன உயிர் எழுத்துக்களாகிய ஏ, இ, ஐ, ஓ, யு இருக்கிறதா என்பதை நீங்களே கண்டுபிடியுங்கள். உதாரணங்கள்: sky, S K Y sky, by, B Y by, my, M Y my, fly, F L Y fly, dry, D R Y dry, try, T R Y try, cry, C R Y cry. இந்த வார்த்தைகளிலே உயிர் எழுத்துக்கள் இல்லை, ஆனால் உயிர் ஒலிகள் இருக்கின்றன. இந்த உயிர் ஒலிகள் என்ன என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் இவைகள் எல்லாமே ஈருயிர் ஒலிகளாக இருக்கும். இந்த ஈருயிர் ஒலிகளை பற்றி நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த ஈருயிர் ஒலிகள் எல்லாமே உயிர் ஒலிகள் தான். தமிழிலேயும் ஈருயிர் ஒலிகள் உள்ளன. ஐ என்ற ஒலியை கவனியுங்கள். ஐ என்ற ஒலிக்கான எழுத்து ஐ. ஆனால் அதை பற்றி Tholkappiyam சொல்லுகின்ற போது ஆ இ இரண்டையும் சேர்த்து ஐ என எழுதலாம் என்று சொல்லுகிறது. அப்ப ஆவும் ஈயும் சேர்ந்து ஐ என்ற ஒலி பிறக்கிறது. அதே போல ஔ, ஔ என்ற ஒலியானது ஆ என்ற ஒலியும் ஊ என்ற ஒலியும் பெற்று வருகிறது என்று Tholkappiyam சொல்லுகிறது. தொல்காப்பியத்தை படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அல்லது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தொல்காப்பியத்தினுடைய எழுத்து இலையிலே எடுத்து பாருங்கள். ஆ என்ற ஒலியும் ஊ என்ற ஒலியும் சேர்ந்தால் ஔ என்ற ஒலி பிறக்கும். இதுதான் ஈருயிர் ஒலி. தமிழிலே ஈருயிர் ஒலி இரண்டு, ஐ என்பதும் அவ் என்பதும் ஈருயிர் ஒலிகள். அதை போல அதை போலவே ஆங்கிலத்தில் ஈருயிர் ஒலிகள் எட்டு உள்ளன. இந்த எட்டு என்னென்ன என்பதை நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். அதற்குரிய வார்த்தைகளையும் நான் தரப்போகின்றேன். இவைகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக தமிழில் உள்ள அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஒ, ஓ என்ற பத்து எழுத்துக்களுக்கான உயிர் ஒலிகள் ஆங்கிலத்திலும் உள்ளன. அந்த அந்த ஒலிகளை கொண்ட வார்த்தைகளும் உள்ளன. இந்த உயிர் ஒலிகள் தவிர்த்து ஈருயிர் ஒலிகளாக உள்ளவை என்னென்ன என்பதை நாம் வருகின்ற பதிவுகளிலே பார்ப்போம். இந்த பதிவினை நீங்கள் நன்றாக பார்த்துவிட்டு இந்த பதிவிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பாருங்கள். தமிழில் உள்ள ஒலிகளும் ஆங்கிலத்திலே உள்ள ஒலிகளும் எவ்வாறு ஒன்றுக்கொன்று தொடர்புடையவைகளாக இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இந்த ஈருயிர் ஒலிகள் ஐ ஔ என்பதைப் போல ஆங்கிலத்திலே எட்டு ஈருயிர் ஒலிகள் உள்ளன. அவைகளுக்கான வார்த்தைகளை நான் வருகின்ற பதிவுகளிலே தருகின்றேன். அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் தினந்தோறும் பதிவுகளை பார்க்கின்ற பொழுது அந்த பதிவுகள் சார்ந்த பல்வேறுபட்ட வார்த்தைகளை நீங்களே தேர்ந்தெடுத்து நான் தருகின்ற கருத்துக்களோடு அவைகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவிலே சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.